சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் தீராத ஒரு பாவத்தை சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறாய். அதை இன்று தெரியப்படுத்ததான் நான் ஓடி வந்துள்ளேன். ஒரு கன்னி பெண்ணின் சாபம் உன் வாழ்க்கையில் விளையாடுகிறது. இதில் என்ன செய்வது புரியாமல் உன் வாழ்க்கையில் நடப்பதை பற்றி தெரியாமல் நீ என்னென்னவோ நினைத்து கொண்டிருக்கிறாய். இதுதான் என்று தெரிந்தால் அதற்குண்டானதை செய்து இதை சரி செய்ய முடியும். உன் இல்லத்தில் என்னென்னவோ இருக்கிறது என்று யார் யாரோ சொன்னாலும் அதை நினைத்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறாய். எதை மீதும் நம்பிக்கை வைத்து விட்டால் அந்த நம்பிக்கையில் இருந்து வெளிவர முடியாது. முதலில் யார் சொல்வதையும் நம்பிவிடாதே. உன்னை கண்மூடித்தனமாக நம்ப வைத்து இந்த வேலைகளை அவர்கள் செய்ய வேண்டும் என்று நடத்தி உள்ளார்கள் என்பதை நீ அறியாமலேயே எத்தனையோ காரியங்களில் நீ தோல்வியை பெற்றிருக்கிறாய். இந்த தோல்வி உனக்கு வரக்கூடாது என்று தான் உன் வாழ்க்கையில் அப்படி என்ன நடந்து இருக்கிறது, எதனால் இந்த போராட்டங்கள் என்று பார்க்க உன் சாயப்பா இறங்கினேன். இனியும் உன் வாழ்க்கையில் இது போல பிரச்சனைகள் வரக்கூடாது என்று நான் ஒரு முடிவு எடுத்துத்தான் இறங்கினேன். என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இனி உன் வாழ்க்கையில் இதுதான் நடக்க வேண்டும் என்று நான் உறுதியாக முடிவெடுக்க வேண்டும் என்ற பின்பும் தான் இந்த காரியத்தில் இறங்கி அந்த செய்தியை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்துள்ளேன். எது என்ன நடந்தாலும் அதை நீ அறிந்து நடக்க வேண்டும். எதுவும் தெரியாமல், எந்த கஷ்டங்களையும் நீ அனுபவிக்காமல், எதனால் வருகிறது என்று தெரியாமல் பலர் கூறுவதையும் கேட்டு குழம்பித்தான் நிற்பாய். உன் வாழ்க்கையில் உன் வழிகளில் உன் வாழ்க்கையில் நடந்ததை பற்றி சொல்கிறேன். ஒரு கன்னி பெண்ணின் சாபம் உன் இல்லத்தில் உன்னை சுற்றி கொண்டு வருகிறது. இது யாரால் வந்தது தெரியுமா? தவறு என்று இரண்டு வகை உண்டு. தெரிந்து செய்வதும் தெரியாமல் செய்வதும் தவறு வேறு. தெரிந்தும் செய்பவர்கள் என்றும் நலமாக இருப்பது போல் இருக்குமே ஒழிய இறுதியில் அவர்களுக்கு மிகவும் கடுமையான தண்டனைகள் கிடைக்கும். தெரியாத செய்த தவறுக்கு தண்டனை கிடைத்துவிடும். ஆனால் எதற்காக தண்டனை கிடைக்கிறது என்று யோசித்து யோசித்தே வாழ்க்கையில் நாள் முழுக்க இழந்து விடுவாய். ஆனால் இறுதியில் அதற்கான நல்ல பலன்களையும் நீ அறிவாய். ஏனென்றால் நீ செய்வது தவறு என்று உணர்த்தி உன் வாழ்நாளில் இதை போல் ஒரு தவறு நீ செய்யக்கூடாது என்று உனக்கு உணரத்தான் இந்த கவலையும் கஷ்டமும் வரும். இந்த கஷ்ட காலத்தை உனக்கு போக்கி உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா வந்துள்ளேன். நீ தெரியாமல் செய்த தவறுக்காகத்தான் இன்று வரை நீ தண்டனையை அனுபவித்தாய். அந்த தண்டனையை காலமும் இன்றோடு முடிந்துவிட்டது. நாளை முதல் உன் வாழ்க்கை புதுப்பிக்கப் போகிறது. உனக்கானது உன்னை தேடி வரும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இத்தனைக்கும் காரணமானது அந்த கன்னிப்பெண்ணின் சாபம்தான். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் கஷ்ட காலம் இன்றோடு முடிந்தது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.